வேல்ஸ் பிலிம் இன்டர்நேஷனல் டாக்டர் ஐசரி கே கணேஷ் வழங்கும் கோகுல் இயக்கத்தில் ஆர் ஜே பாலாஜி நடிக்கும் சிங்கப்பூர் சலூன் வரும் ஜனவரி இருபத்தி ஐந்து முதல் திரையரங்குகளில் லெமன் லீஃப் கிரியேஷன் தயாரிப்பில் நீலம் புரொடக்ஷன்ஸ் பா ரஞ்சித் வழங்கும் அசோக் செல்வன் சாந்தனு நடிக்கும் ப்ளூ ஸ்டார் ஜனவரி இருபத்தி ஐந்து முதல் திரையரங்குகளில் வணக்கம் வணக்கம் சோ ஃபர்ஸ்ட் ரன்னர் அப் ஆஃப் பிக் பாஸ் தமிழ் சீசன் செவன் வாழ்த்துக்கள் தேங்க்யூ தேங்க்யூ ரொம்ப நன்றி ரொம்ப நன்றி சோ வெளியே வந்த பிறகு ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கு வெளியில் வந்த பிறகு சீரியஸாகவே சொல்லணுன்னா நான் அதை எக்ஸ்பெக்ட் பண்ணலை நிறைய வந்து இந்த ஃபேமிலி பேரண்ட்ஸு அப்புறம் கிட்ஸ் எல்லாம் வந்து பயங்கரமாக அவங்கெல்லாம் ஃபாலோ பண்ணியிருக்காங்க நம்ம போது செம்ம ஹாப்பியாக இருக்குது அது என்னன்னு தெரில ரொம்ப ஜென்யூன் ரொம்ப குட் ஹியூமன் அப்படிலாம் சொல்லும்போது தெரில என்னமோ தெரில ஒரு மாதிரி ரொம்ப எமோஷ்னலாக இருந்தது பயங்கர எமோஷ்னலாக இருந்தது நம்ம நம்மளாக இருந்ததுக்காக கிடைச்ச பலன்ற மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு செம்ம ஹாப்பியாக இருக்குது அவ்வளோதான் ரொம்ப ஜாலியாக இருக்குது இருந்த வர உள்ள யார் உண்மையா இருந்தாங்க யார் பொய்யா இருந்தாங்கன்றது எனக்கு தெரியல ஏன்னா யாரையுமே எனக்கு அவ்வளவு இதுவா தெரியாது ஒரு ஒரு சில சில பேர் தவிர எனக்கு தெரியாது உண்மையா இருந்தது வந்து எனக்கு என்ன கேட்டா தினேஷ் நான் பயங்கர உண்மையா இருந்தேன் ஏன்னா அவர் வந்து எது இருந்தாலுமே ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா அதை சொல்லிட்டு தப்பா இருந்தாலுமே அதை வந்து என்கிட்ட வந்து ஃபீல் பண்ணுவாப்ல ஐயோ இந்த இடத்துல நான் இந்த மாதிரி ஐயோ அப்படின்னு சொல்லி இங்கோ எனக்கு அது ரொம்ப உண்மையாக இருந்த மாதிரி விஷ்ணுவும் சரி அவன் புலம்புறது தெரியும் உங்களுக்கு எல்லாருக்குமே ஏதாச்சும் ஒன்று சொல்லிட்டு நான் ரொம்ப புலம்புறணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாப்பில் அண்ட் இவங்க ரெண்டு பேர் தவிர்த்து நிறைய இடத்துல நிறைய அங்கங்கே உண்மையாக இருந்தாங்க சில இடத்துல எங்கெங்கே தேவையோ கேமுக்காக அப்படின்னு சில பேர் சொல்லிட்டே பண்ணாங்க இது கேமுக்காக பண்ணுறோன்ற மாதிரி சொன்னாங்க பட் எனக்கு உண்மையாக இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா பக்காவாக உண்மையாக இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா கூல் சுரேஷ்ண்ணா அப்புறம் தினேஷ்ண்ணா விஷ்ணு இவங்கலாம் ரவினா அவங்களும் ரொம்ப இதுவாக இருந்தாங்க உண்மையாக பிக் பாஸ் வீட்டில் இருந்து நீங்கள் கற்றுக்கிட்ட ஒரு விஷயம்னா அது என்னவாக இருக்கும் நான் கற்றுக்கிட்டுதா அதாவது நான் எப்பவும் போல இருக்கிற மாதிரி தான் இருக்கேன் அதாவது எந்த விஷயத்துக்கு வாய்ஸ் அவுட் பண்ணணுமோ எந்த விஷயத்துக்கு சண்டை போடணுமோ அந்த விஷயத்துக்கு ப்ராப்பராக சண்டை போடணும் சில விஷயத்துக்கு வந்து வாய்ஸ் அவுட் பண்ணணும்னு நினைக்கிற இடத்துல பண்ணிடணும் ஸோ அது வந்து கற்றுக்கிட்ட ஒரு விஷயம் கொஞ்சம் அமைதியாக இருந்துடக்கூடாது பட் ஆனால் அமைதியாக இருந்தது தான் என்னோடய ப்ளஸ்ன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க பட் ஆனால் நான் கற்றுக்கிட்டது வந்து எங்கே வாய்ஸ் அப் பண்ணணுமோ அங்கே பண்ணிடணும் ஸோ அதுதான் மெயினாக நான் கற்றுக்கிட்டது அண்ட் இன்னொன்று சொல்லுவேன் ஃபன்னாக சொல்ல சமையல் கற்றுக்கிட்டேன் நல்லா சமையல் பண்ண கற்றுக்கிட்டேன் ஜோவிகா விஜித்ரா மேம் தினேஷ் இவங்க கூடலாம் சேர்ந்து கூல இவங்க கூடலாம் சேர்ந்து சமையல் கற்றுக்கிட்டேன் இது ஃபன் நோட்டில் சொல்கிறேன் ஏன்னா அது ரொம்ப இம்பார்ட்டன்ட் எனக்கு வெளியில ஸோ அதனால் அதுவுமே கற்றுக்கிட்டேன் சிறப்பு ஸோ பிக் பாஸ் வீட்டில் இப்போ நீங்கள் வெளில வந்த பிறகு மிஸ் பண்ணுற ஒரு விஷயம்னா அது என்னவாக இருக்கும் மிஸ் பண்ணுற விஷயனா தான் இந்த டீமோட உட்காந்து பேசிருந்தாங்க அது வந்து பழகிடுச்சு ஒரு மாதிரி பயங்கரமாக அதுக்கு இதாகிட்டேன் நான் டெய்லி காலையில் ஈவினிங்கு அப்படியே ஒரு மாதிரி ஃபன்னாக பேசிவிட்டு போக போக ஆல்மோஸ்ட் லைக் ஒரு ஃபோர் வீக்ஸ் எண்டு எண்டில் வந்து பயங்கரமாக ஜெல் ஆகிட்டேன் தினேஷ்னா விஷ்ணுவும் கூடலாம் பயங்கரமாக ஜெல்லாயிட்டேன் ஸோ அது பயங்கரமாக மிஸ் பண்ணுறேன் அவங்க கூட உட்காந்து பேசிட்டு ஜாலியாக ஃபன் பண்ணிவிட்டு அது பயங்கரமாக மிஸ் பண்ணுறேன் அந்த வீட கண்டிப்பாக மிஸ் பண்ணுறேன் ரொம்ப மிஸ் பண்ணுறேன் இன்னொருத்தர் கேட்டிருக்காங்க எப்படி இவ்வளோ பாசிட்டிவ்வாக எனர்ஜிட்டிக்காக இருக்கீங்க பாசிட்டிவ்வாக என தெரிலங்க அது இயல்பாகவே அப்படிதான் ஜாலியாக அப்படிதான் இருப்பேன் ஒரு மாதிரி எனக்கு எப்படி சொல்கிறது எனக்கு கண்டிக்க தெரியாதுங்கன்ற மாதிரி ஒரு மாதிரி ஜாலியாக இருந்துருவேன் எப்போவுமே அதுதான் மெயினாக வந்து எனக்கு வந்து என்னென்னா இந்த சண்டை போடுறது பிடிக்காது வீட்லேயும் சரி வெளிலேயும் சரி எனக்கு பிடிக்காது ஸோ அதனாலயா என்னன்னு தெரியல அந்த அந்த சண்டை அந்த இதுக்குள்ள போகாம இருக்கிறதுனால தெரியல நான் பாசிட்டிவ் நெகட்டிவ் எல்லாமே பார்த்துட்டு எல்லாமே ஜாலியாக தான் இருக்குதான் கிளிப்ஸ் மட்டும் பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்கேன் நம்ம பண்ண சின்ன சின்ன என்ன சொல்றது கவுண்டர்ஸ் போட்டது அப்புறம் அழுது எமோஷனல் ஆனது எல்லாமே ஒரு மாதிரி ஜாலியாக இருக்குது எல்லாமே மிச்சதாக இருக்கும் ஸோ எபிசோட்ஸ் பார்க்கல கிளிப்ஸ் மட்டும் பார்த்துருக்கேன் நிறைய கமெண்ட்ஸ் யூ ஆர் குட் ஹியூமன் பீயிங் தெரிலங்க அது வந்து என்ன சொல்கிறேனே தெரில தேங்க் யூ தேங்க் யூ ஸோ மச் என்னை புரிஞ்சுக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி என்னை ஏற்றுக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி நான் நானா இருக்கிறது வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னும் போது அது ரொம்ப பெரிய ஆக்சுவலி கிஃப்டா இல்லை வரமா என்ன சொல்கிறது தெரியல நான் இதுதான் அப்படின்னு என்னை அக்செப்ட் பண்ணிக்கிறீங்களே அது ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு நல்ல மஞ்சாணி அப்படின்ற மாதிரி எனக்கு இந்த கோயிலெல்லாம் பூஜாரி முடிச்சோடனே கோயிலுக்கு போயிருந்தேன் அவர் கோயிலுக்கு விநாயகர் கோயிலுக்கு அங்கே பூஜை பண்ணுறவரும் வந்து சொன்னார் ரொம்ப ஒரு குட் ஹியூமன் பா அப்படின்னு சொன்னோன்னே ஆஹா என்னடா வேணும் வேறு என்னடா வேணுன்ற மாதிரி இருக்கும் ஸோ தெரில ஹாப்பியாக இருக்குது செம்ம ஹாப்பியாக இருக்குது யார் ரொம்ப ஸ்ட்ராங் கண்டஸ்டண்ட்டு நீங்கள் நினைக்கிறீங்க ரொம்ப ஸ்ட்ராங் கண்டெஸ்டன்ட் வந்து பிரதீப் அவரு இருந்தாப்பில் அவரு பயங்கர ஸ்ட்ராங் கண்டஸ்டன்ட்டு ஸோ அவருக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தினேஷ்னா எனக்கு வந்து தினேஷ்னா வந்து செம்ம ஸ்ட்ராங் உங்கள் கண்டெஸ்டன்ட் இன்ஃபேக்ட் நான் வந்து அவர் தான் வந்து ரெண்டு வரைக்கும் வருவாருன்ற மாதிரிலாம் நினச்சேன் பட் எஸ் பிரதீப் அண்ட் தினேஷ்னா இவங்க ரெண்டு பேருமே செம்ம ஸ்ட்ராங் உங்கள் ஃபேவரட் கண்டெஸ்ட் என்னோட ஃபேவரட் கண்டஸ்டன்ட் வந்து கூல்னா கூழ் அண்ணா ஆக்சுவலி கூழ் கேம் தான் நான் ஆடணும்னு இருந்தேன் செம்ம ஜாலியாக ஒரு மாதிரி ஓப்பனாக அப்படியே கலாச்சிட்டு பயங்கரமாக இருக்கணும்னு நினச்சேன் பட் ஆனால் உள்ள வந்து கொஞ்சம் வேற மாதிரிலாம் போயிட்டு இருந்தது கொஞ்சம் வேற என்ன சொல்லிட்டு சண்டை கிண்டை அப்படி இப்படிலாம் போயிட்டு இருந்தது எனக்கு கூழ்ண்ணா வந்து ஒரு சண்டை நினச்சிட்டு இருக்கும்போது ஒரு ஃபன் பண்ணிடுவார் பயங்கரமாக வந்து ஃபன் பண்ணிடுவார் அப்புறம் பாயிண்ட் பேச வேண்டிய இடத்துல கரெக்டாக பேசிடுவார் என்டர்டைன்மெண்ட் வேற லெவல் எனக்கு ரொம்ப உள்ள வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்ததுன்னா கூழ்ணா அப்புறம் தான் ஃபேவரட் ஃபேவரட் வந்து பேசினேன் பி டீம் ஓப்பனாக சொல்கிறேன் பி டீம் கிட்ட பேசுனேன் தினேஷ்னா விஷ்ணு அப்புறம் வந்து கூலனா இந்த பி டீம் எல்லாம் இருக்கு இல்லையா ஸோ இவங்க கிட்ட நான் பேசுனேன் இவங்க கிட்ட எல்லார்கிட்டயுமே டச்சில் என்ன சொன்னார் சாண்டி மாஸ்டரா ஆஹா என்னெல்லாம் சொன்னமோ சொன்னார் எது எல்லாம் பாசிட்டிவாக இருந்தது எது எல்லாம் என்னென்னலாம் பண்ணியிருக்கணுன்றதுலாம் நிறைய சொன்னார் அது இங்கே சொல்ல முடியாது ஹாப்பி அவரும் ஹாப்பி நானும் ஹாப்பி அவரும் ரன்னர் அப்பு நானும் ரன்னர் அப் ஸோ செம்ம ஹாப்பி ஹாப்பியாக இருக்கார் சிறப்பு ஸோ உங்களோட ஃபேவரட் ஹீரோ அண்ட் ஃபேவரட் ஹீரோயின் ஃபேவரட் ஹீரோ வந்து எப்போவுமே தளபதி தாங்க எனக்கு ரொம்ப தளபதி தான் விஜய் சார் ரொம்ப பிடிக்கும் எல்லாருமே ரொம்ப பிடிக்கும் எல்லாருமே சொல்கிற மாதிரி தான் எல்லா ஹீரோஸுமே ரொம்ப பிடிக்கும் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறதுனால ஒரு ஒருத்தர்கிட்ட இருந்து ஒரு ஒரு விஷயம் ரொம்ப பிடிச்சிருக்கும் தளபதி என்னன்னு தெரிலிங்க எனக்கு சின்ன வயசுலேருந்தே எனக்கு அப்படியே அது ஊறிடுச்சு அது என்ன அறியாமல் சின்ன வயசுலேருந்தே அப்படியே ஊறிடுச்சு ஹீரோயின் ஃபேவரட் ஹீரோயின்லாம் கிடையாது நயன்தரா மேம் சொல்லலாம் மற்றபடி எல்லாமே பிடிக்கும் எல்லாருமே பிடிக்கும் ஸோ உங்களோட அடுத்த ப்ராஜெக்ட் அடுத்த பிளான் அடுத்த ப்ராஜெக்ட் வந்து ஒரு ரெண்டு மூணு ஆல்பம் சாங் போயிட்டுருக்கு பேசிகிட்டு இருக்கோம் அண்ட் மாஸ்டர் கார்டு எடுக்கிறது தான் என்னோட எய்ம் ஸோ அதுக்கான ப்ரிப்பரேஷனும் போயிட்டுருக்கு இருக்கு அண்ட் அதை தாண்டி டான்ஸ் கிளாஸ் ஸோ அதுவுமே போயிட்டுருக்கு ஸோ டான்ஸ் கிளாஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணணும் ஸோ இப்போ தான் வெளியே வந்திருக்கேன் இப்போ தான் லைட்டாக அப்படியே செட்டில் ஆயிட்டு இனிமேல் அதெல்லாமே ஸ்டார்ட் பண்ணணும் மக்களுக்காக என்ன சொல்லுறீங்க மக்களுக்காகவா பார்த்துருப்பீங்க நிறைய வீடியோஸ் பார்த்துருப்பீங்க சத்தியமாக நான் இதை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை சென்னையிலையும் சரி பெங்களூர்லேயும் சரி பெங்களூர் தான் என்னோட நேட்டிவ் ஃபர்ஸ்ட் சென்னையில் வந்து ஒரு மாலில் பயங்கரமாக ஒரு சர்ப்ரைஸ் ஒரு டீம் வச்சு சர்ப்ரைஸ் பண்ணாங்க ஆனால் அந்த டீம் வந்து சர்ப்ரைஸ் பண்ணுறாங்கிறத தாண்டி அங்கே வந்து பேசின பப்ளிக் எங்கிட்ட வந்து பேசின இது வந்து பயங்கர சப்போர்ட்டிவாக இருந்தாங்க நீங்கள் வந்து அழுகும்போது எங்கள் கண்ணில் தான் தண்ணி வந்தது அப்படிலாம் சொல்லும்போது செம்ம டச்சிங்காக இருந்தது நான் வந்து நிறைய சின்ன சின்ன இடத்துல வந்து ஏதோ கவுண்டர்ஸ்லாம் போட்டிருக்கேன் நிறைய ஏதோ கலாச்சார வச்சுருக்கேன் அதெல்லாம் வந்து சொல்லும்போது நான் சொன்னேன் இங்கே சொல்லியிருக்கேன் நான் அங்கே சொல்லியிருக்கேனா அப்படின்னபோது இங்கே சொல்லியிருக்கீங்க அங்கே சொல்லிருக்கீங்கன்னும் போது அதெல்லாம் ரொம்ப மைன்யூட்டாக அதெல்லாம் வந்து நோட் பண்ணி சொல்லும்போது செம்ம ஹாப்பியாக இருந்தது ரொம்ப எமோஷ்னலாக பேசுறாங்க என்கிட்ட பேசுறவங்க எல்லாருமே வந்து பயங்கர எமோஷனலா பேசுறாங்க அது ரொம்ப புதுசாக இருக்கு எப்பவுமே டான்ஸ் பர்ஃபார்ம் பண்ணிட்டு முடிச்சுட்டு உடனே வந்து ஏ செம்மையாக பண்ணேன் அப்படி இப்படின்னு ஒரு மாதிரி எனர்ஜிட்டிக்காக ஒரு மாதிரி போகும் பட் இங்கே வந்து பிக் பாஸ்க்கு அப்புறம் வந்து ரொம்ப எமோஷ்னலாக வந்து கனெக்ட் ஆகுறாங்க அவங்க பேசும்போது எனக்கே வந்து ரொம்ப டச்சிங்காக இருக்கும் அன் பெங்களூரில் ரிசீவ் பண்ண விதம் வேறு லெவல் அதை நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை அண்ட் இப்போ கூட வந்து இப்போது எப்போவுமே வெளியில் பார்க்கும்போது அப்படியே பேசுவாங்க ஏ என்னப்பா அப்படி பாருங்க அப்படின்னு இப்போலாம் வந்து அவங்க வீட்டு பையனாக அப்படியே நினச்சி பேசுவது வந்து செம்ம ஹாப்பியாக இருக்குது ஒரு என்னென்னு தெரில ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் ஆகுது அவங்க வீட்டில் ஒருத்தராக பார்த்து என்னை பேசும்போது செம்ம செம்ம ஹாப்பியாக இருக்குது ஸோ இது வந்து எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரில நான் கண்டிப்பாக அவங்க எல்லாேருமே என்டர்டெயின்மெண்ட் பண்ணிகிட்டே இருப்பேன் கண்டிப்பாக இந்த ஸோன் விட்டு வெளியே வந்து வேறு மாதிரி ஒரு என்டர்டைன்மெண்ட் கண்டிப்பாக அவங்க எல்லாருமே பண்ணிகிட்டு இருப்பேன் ஸோ தேங்க் யூ தேங்க் யூ தேங்க் யூ தேங்க் யூ தேங்க் யூலே ரொம்ப நன்றி வாழ்த்துகள் நன்றி நன்றிங்கள் தேங்க் யூ தேங்க் யூ தேங்க் யூ தேங்க் யூ ஸோ மச் வேல்ஸ் ஃபில் இன்டர்நேஷனல் டாக்டர் ஐஸ்வரி கே கணேஷ் வழங்கம் கோகுல் இயக்கத்தில் ஆர்ஜே பாலாஜி நடிக்கும் சிங்கப்பூர் சலூன் வரும் ஜனவரி இருபத்தி ஐந்து முதல் திரையரங்குகளில் லெமன் லீஃப் கிரியேஷன் தயாரிப்பில் நீலம் புரொடக்ஷன்ஸ் பார் ரஞ்சித் வழங்கும் அசோக் செல்வன் சாந்தனோ நடிக்கும் ப்ளூ ஸ்டார் ஜனவரி இருபத்தி ஐந்து முதல் திரையரங்குகளில்